சங்கர் அவருடைய மகளுடைய கல்யாணம், அந்த பிக்லாம் வைரல் ஆயிட்டு இருந்தது சார். அதுல குறிப்பா ஆஹ் தளபதி vijay அவர்களுடைய மனைவி சங்கீதா அவருடைய புகைப்படம்,
சங்கீதா வந்து கோச்சிட்டு லண்டன் போயிட்டாங்க, அவங்க இங்கே சென்னையிலே இல்லை அப்படின்லாம் பல பேர் சொல்லும் பொழுது சங்கீதா இங்கே தான் இருக்காங்க, vijay வீட்டில் தான் இருக்காங்கங்கிற தகவலை நம்ம தான் முதல்ல சொன்னோம். ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஐஸ்வர்யா ராய் வரலன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஆல்மோஸ்ட் தமிழ் திரையுலகம், பாலிவுட்டு, தெலுங்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அட்லி எல்லாம் வந்து விழுந்து விழுந்து வேலை பார்த்துருக்கிறாரு. இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாரு. இந்தியாவிலே ரொம்ப முக்கியமான டைரக்டரா அவர் மாறிட்டார். இந்த சூழ்நிலையில ஒரு பழசெல்லாம் மறக்காம அங்க வந்து அந்த வேலையை பார்த்ததுங்கிறது நிஜமாவே பாராட்டு. முக்கியமா vishal வந்திருக்கிறார். vishal வரும்போது ஸ்டேஜில் வந்து முதல்வர் இருந்திருக்கிறார், சிஎம். இல்லைங்க சிஎம் இருக்காரு, நீங்க கொஞ்ச நேரம் இல்லைங்க, சிஎம் இருந்தா நான் போகக்கூடாதா அப்படின்ட்டு கிளம்பி இருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஏதோ வந்து ஒரு திமுக மீதோ அல்லது உதயநிதி மீதோ ஏதோ ஒரு வருத்தம் இருக்கு. ஒரு பிஜேபியில் போய் நீங்கள் சேரணும்னா ஒரு தனி மனிதனாக போய் சேரும் பொழுது உங்களுக்கு அங்கே என்ன மரியாதை இருக்கும்? அதுவே நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு இயக்கமாக போய் சேரும் பொழுது அங்கே என்ன மரியாதை இருக்குங்கிறதெல்லாம் தெரியும். அப்போ vishal வந்து ஒரு இயக்கமாக போய் சேருவதற்கான வேலைகளை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
அஜித் சாருடைய படம், ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படம் வந்து வேகமா வளர்வதா கேள்விப்பட்டோம். தபு தான்
<laughs> அதுக்கெல்லாம் பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
நேற்றைய தினம் வந்து சங்கர் அவருடைய மகளுடைய கல்யாணம், அந்த பிக்லாம் வைரல் ஆயிட்டு இருந்தது சார். அதில் குறிப்பாக தளபதி vijay அவர்களுடைய மனைவி சங்கீதா அவருடைய புகைப்படம், ரெண்டு பேரும் முன்பு சேர்ந்து நிறைய ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. அப்புறம் நிறைய சர்ச்சைகள், நிறைய விவாதங்கள்லாம் வந்தது சார். ஆனால் தற்போது இந்த மேரேஜோட பிக் ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு, பார்த்தீங்களா?
இந்த இடத்துல தான் நான் வலைப்பேச்சு திரும்ப ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா சங்கீதா வந்து கோச்சிட்டு லண்டன் போயிட்டாங்க, அவங்க இங்கே சென்னையிலே இல்லை அப்படின்லாம் பல பேர் சொல்லும் பொழுது சங்கீதா இங்கே தான் இருக்காங்க, vijay வீட்டில் தான் இருக்காங்கங்கிற தகவலை நம்ம தான் முதல்ல சொன்னோம். இப்போ இன்றைக்கி அது வந்து நிரூபணமாயிருக்கு. நேற்று வந்து அந்த நிகழ்ச்சிக்கு சேர்ந்து வரலையே தவிர தனியாக நிகழ்ச்சிக்கு வந்துட்டாங்கல்ல, அப்போ சென்னையில் தானே இருக்காங்க. ஸோ அதனால் அதன் மூலம் அதை புரிஞ்சுக்கணும்.
வராத காரணம் படப்பிடிப்புக்கு போயிட்டார் அப்படிதானே சார்?
இருந்திருந்தா கூட சேர்ந்து வர்றதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
சென்னையில இருக்காங்கன்னு மட்டும்தான் சொன்னேங்கிறத இப்போ சொல்லுங்க.
ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அப்படி நகரும் சார். சங்கருடைய மகள் திருமணம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. முதல்வர் அவர்கள்லேருந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள்லேருந்து கமல் எல்லாருமே வந்திருக்காங்க. கோலாகலமாக நடந்திருக்கு. பார்த்தீங்களா? யார் அதில் மிஸ்ஸிங்?
ஐஸ்வர்யா ராய் வரலன்னு நினைக்கிறேன்.
மற்றபடி
மற்றபடி ஆல்மோஸ்ட் தமிழ் திரையுலகம், பாலிவுட்டு, தெலுங்கு எல்லாருமே வந்துட்டாங்க. சங்கரால் வளர்ந்தவர்கள், சங்கரை வளர்த்தவர்கள் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. அட்லியெல்லாம் வந்து விழுந்து விழுந்து வேலை பார்த்துருக்கிறாரு.
ஆ அதில் நீங்கள் பேசியிருந்தீங்க சார்.
எல்லாருமே. ஆமாம், எல்லாருமே வியந்தது வந்து அட்லியை தான். ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் வந்து எப்படி ஒரு டைரக்டர்கிட்ட அவருக்காக என்னென்ன செய்வாரோ அவ்வளவும் வந்து அந்த அட்லி அந்த மேடையில் செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. ஒருத்தரை கூட, ஒரு விஐபியை கூட அவர் பார்க்காம அனுப்பவே இல்லை. எல்லாரையும் தனித்தனியாக பார்த்து பேசி, தனித்தனியாக கொண்டு போய் சாப்பாட்டில் உட்கார வச்சு, உட்கார இடத்துல அவங்கள கொண்டு வந்து ஒரு சேரில் உட்கார வச்சு எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிட்டாரு. அப்படி சுறு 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 சுறுன்னு வேலை பார்த்தாருலாம் சொல்கிறாங்க அட்லியை பற்றி. அப்புறம் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அங்கே நடந்திருக்கு. முக்கியமாக vishal வந்திருக்கிறார். vishal வரும்போது ஸ்டேஜில் வந்து முதல்வர் இருந்திருக்கிறார், சிஎம். இல்லைங்க சிஎம் இருக்காரு, நீங்கள் கொஞ்ச நேரம் நில்லுங்கன்னு. சிஎம் இருந்தால் நான் போகக்கூடாதா அப்படின்ட்டு கிளம்பியிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஏதோ வந்து ஒரு திமுக மீதோ அல்லது உதயநிதி மீதோ ஏதோ ஒரு வருத்தம் இருக்கு அவருக்கு. இன்னைக்கு பேட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல சேனல்களில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எல்லாத்துலேயுமே உதயநிதியை வந்து ரெட் ஜெயிண்டையும் உதயநிதியும் ரொம்ப டேரிங்காகவே அடிச்சிருக்கிறார்.
நண்பர்களாக இருந்தார்கள், என்னதான் ஆச்சு?
இல்லை, எல்லாமே வந்து தலையீடு அல்லது இன்னும் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, பண விவகாரம் தான். ஒன்றும் இல்லை, மார்க்காண்டனி படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகக்கூடாது, இன்னும் நீங்கள் தள்ளி வாங்கன்னு ஏதோ சொன்னதாகவும், ஏன் படத்தை தள்ளி வாங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு இவர் சண்டை போட்டதாகவும் அவரே சொல்கிறார். ஸோ அதனால் நாங்கள் சொன்ன நேரத்தில் தான் வந்தோம்.
இருப்பினும் சார், ஒருவேளை அப்படி ரெட் ஜெயண்ட் வந்து இது மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. இத்தனை வருடங்களாக அமைதியாக இருந்த vishal திடீர்னு ஒரு படத்துக்கு அப்படிங்கும்போது இதை வெறும் ஒரு படத்துக்காக ஏற்பட்ட சண்டையா எடுத்துக்காம ஒரு அரசியல் காரணத்தோட பார்க்கலாமா?
இல்லை, அப்படியும் ஒரு பக்கம் பார்க்கலாம், இன்னொரு பக்கம் அவருடைய ரத்னா படம் வரப்போகுது. அதே நேரத்தில் தான் அரண்மனை ஃபோர் வருது. அதை இப்போ ரெட் ஜெயண்ட் தயவோடு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரெட் ஜெயண்ட் தான் டேட் இது போட்டு கொடுக்குறாங்க, தேட்டர் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் நமக்கு ஒரு நெருக்கடி வரக்கூடாது, வந்தால் இந்த பிரச்சனையை வந்து நான் மீடியாவுக்கு கொண்டு போவேன் அப்படிங்கிறது தான் அவர் வந்து சொல்லாமல் சொல்ல வர்ற விஷயம். இன்றைக்கி ரெண்டு சேனலில் பேசுகிறவர் மேலும் அந்த படத்துக்கு நீங்கள் நெருக்கடி கொடுத்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டாக வச்சு பேசுவார். ஸோ அதுதான் இப்போதைக்கு அவர் சொல்ல வர்ற விஷயம்.
அரசியல் கட்சி கூட ஆரம்பிக்க போறதா பேசு.
ஆமாம், எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல, அரசியல் கட்சி எல்லாரும் யார் யாரோ ஆரம்பிக்கிறாங்க. லெட்டர் பேடு கட்சிகள் தமிழ்நாட்டில் ஏராளமாக இருக்குது. அதில் ஒரு லெட்டர் பேடு கட்சி அது இருக்க போகுது, அவ்வளோதான். ஏன்னா விஷாலுக்கு தெரியும் நமக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நமக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷாலுக்கு தெரியும். அப்போது அவர் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு பிஜேபியில் போய் நீங்கள் சேரணும்னா ஒரு தனி மனிதனாக போய் சேரும் பொழுது உங்களுக்கு அங்கே என்ன மரியாதை இருக்கும், அதுவே நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு இயக்கமாக போய் சேரும் பொழுது அங்கே என்ன மரியாதை இருக்குங்கிறதெல்லாம் தெரியும். அப்போ vishal வந்து ஒரு இயக்கமாக போய் சேருவதற்கான வேலைகளை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாரு.
டைரக்டாக கேட்கணும்னாவே விஷாலை இயக்குவது பிஜேபி தான்.
vishal ஐ மீன் உதயநிதிக்கு எதிராக விஷாலை பிஜேபி இயக்குகிறது அப்படிதான் ஒரு டாக் போயிட்டு
இருக்கலாமே அதில். அது அதாவது அவர் இவர் வந்து என்ன மனநிலையில் இருக்காரு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதில் மேலும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எரித்து நீங்கள் பேசுங்க நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக நமக்கு தெரியுது.
சும்மா டியூன் பண்ணி
பட் அதில் தப்பு இல்லை, பாதிக்கப்பட்டவர். ஏன்னா இப்போ அவர் மனசு வலியோடு தான் அதை பேசுகிறாரு. பிஜேபி தூண்டி விடுதுங்கிறத தாண்டி அவருக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல அந்த மாதிரி. ஸோ அதனால் அவர் பேசுகிறார். அதை வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
இன்னும் அது ரொம்ப சீக்கிரமா தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன் முழு விவரமும். அப்படி அந்த சங்கர் மகள் திருமணத்துக்கு வருவோம் சார். அங்க vishal பண்ணதை சொன்னீங்க, இன்னொன்று அட்லி சொன்னீங்க. அட்லி இன்னைக்கு இருக்க உயரத்துக்கு அவ்வளோ வேலைகளை எடுத்து சங்கருடைய மகள் திருமணத்தில் இவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னா இன்னும் அதே மனநிலையோட இருக்காரா? சங்கரோட அஸ்டனுங்கிற ஒரு நேமால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சுங்கிறத இருக்காரா?
அட்லி இருக்காருங்கிறது தான் அதில் ஆச்சரியம். ஏன்னா அட்லியை பொறுத்தளவுக்கு அவர் வந்து அவர் இருக்கிற இடத்தை தாண்டி அவர் ஒரு இது காமிப்பார், ஒரு ஆட்டிடியூடு காமிப்பார். அவர் சாதாரண இயக்குனராக இருக்கும் பொழுதே அவர் வேற மாதிரி நடந்துப்பார் எல்லாத்தையும். இன்னைக்கு எங்கேயோ போயிட்டார், இந்தியாவிலே ரொம்ப முக்கியமான டைரக்டராக அவர் மாறிட்டார். இந்த சூழ்நிலையில ஒரு பழசெல்லாம் மறக்காம அங்கே வந்து அந்த வேலையை பார்த்ததுங்கிறது நிஜமாவே பாராட்டணும்.
அஜித் சாருடைய படம் விடாமுயற்சி என்னவா இருக்குங்கிறத தாண்டி அதை தாண்டி ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படம் வந்து வேகமாக வளர்வதா கேள்விப்பட்டோம். அதுலேயும் யார் யாரெல்லாம் நடிகர் தெரியலங்கும் போது சர்ப்ரைஸாக ஒரு கேரக்டர் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா முதல்ல? ஏன்னா சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. தபு தான் ஹீரோயினியா கமிட்,
<laughs> அதுக்கெல்லாம் பெரும்பாலும் வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா அஜித் வந்து படத்தில் ஒரு வயதான தோற்றத்தை தான் வரப்போகிறார். ஏன்னா அவர் எந்த விதத்திலும் அவருடைய கெட்டப்பை மாற்றிக்க போகிறதில்ல, இப்போ இருக்கிற மாதிரி தான் வரப்போகிறாரு. அவருக்கு ஜோடியாக நீங்கள் தப்பு போட்டிங்கன்னா டிவி சீரியல் மாதிரி ஆயிரும். அப்போ ஒரு சாமிங்க யாராவது ஒருத்தர் உள்ளே வரணும். இன்னொன்று அவர் லவ் எல்லாம் பண்ண போகிறதில்ல, அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி போயிட்டார். அப்போ காதல் அது இதுன்னெலாம் உள்ளே வரப்போகிறதில்ல, அது வேறு மாதிரி ஏதோ ஒரு படமாக போக போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அஜித்தை தவிர மற்றவர்கள் எல்லாருமே வந்து இன்னும் கொஞ்சம் இளமையாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்க முடியும். ஸோ அதனால் தபுவெல்லாம் தபுக்கு என்ன மார்க்கெட் இருக்குது, நீங்கள் அவங்கள கொண்டு வந்து போட்டு விற்கிற என்ன அவசியம் இருக்குது? உன் வாய்க்கு வந்தது அடிச்சு விட வேண்டியது.
இப்ப இதுல இன்னொரு சார், வில்லனாக வந்து பல பேர்கள் அடிபட்டாலும் இறுதியா ஒருவர் ஃபைனலாக முடிவு செய்யப்பட்டதுன்னு கேள்விப்பட்டோம். அது உண்மைதானா?
யார் அவரு?
அது கங்குவா படத்துல நடிச்சாரு
இல்லை, அவரும் இல்லைங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து கங்குவாவில் நடிச்சிடுறாரு, அதுக்கப்புறம் வேற ஒரு படம் ஏதோ தமிழ் படத்தில் நடிக்கிறார் அவர்.
மறுபடியும்
ஸோ இது ரெண்டும் வரும்பொழுது அவர் பழசாயிருவார். ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தரை பார்க்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அவர் பாலிவுட் ஆக்டர் தான்.
பாலிவுட் ஆக்டர், தற்பொழுது பாலிவுட் ஆக்டர் தாங்கிற ஒரு செய்தி மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், அநேகமாக ஜான் ஆப்ரகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அடுத்த நேர்காணல சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.